அடுத்தபடியாக சிவமுருக ஆதித்தன் அவர்களை பேச வரும்படி அழைக்கின்றேன்.
நாடார் குலத்துக்கு வலிமை சேர்க்க ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த முருகானந்தம் அவர்களுக்கும், இங்கே அதற்காகவே மேலும் மேலும் வலு சேர்க்க இங்கே வந்து காத்திருக்கின்ற நாடார் சங்க பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அவர்களுக்கும் மற்றும் ராமச்சந்திர நாடார் அவர்களுக்கும் கருத்தபாண்டி நாடார் அவர்களுக்கும் எனதருமை சகோதரர் பிரபாகர் அவர்களுக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரே அமர்ந்திருக்கின்ற பெண்களுக்கும் நாடார் சமுதாயத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வருகை தந்துள்ள எனது அருமை சகோதரர்களுக்கும் காலை வணக்கம். நான் கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் பணி செஞ்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்படி சங்க விஷயங்கள் கட்சி சார்பு அல்லாத நிகழ்ச்சியில் அதிகமாக பேசுகிறது இல்லை. ஏன்னா அதுக்கு மாதிரி சூழ்நிலைகளை ஏற்பட்டதில்லை. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நிறைய விஷயங்களை முருகானந்தம் அவர்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சிட்டு வரல. ஆனால் கட்சியை பற்றி பேசினா இப்போ ஒரு மணி நேரம் பேச முடியும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாடார் என்பவர்கள், அதாவது பொதுவாகவே நாயன்மார்கள் இதுக்கு முன்னாடி நம்ம 5000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க. இது எல்லாமே நம்முடைய சமுதாயம் சேர்ந்த விஷயத்தை நம்முடைய பெருமையை கொண்டாடுற காரணமே நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன சாதிச்சாங்க, அவங்களோட வழி நடக்கணும் அப்படிங்கிறது தான். நமக்கு தெரிய நம்ம நாடார் குலத்துக்கு ஒரு பெருமை சேர்த்த தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கி அது ஒரு பெரிய இலக்கணமாக எல்லா தலைவர்களும் போற்றி புகழக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர். அதுபோல் ஒரு தலைவரை நம்ம மக்களும் அதில் கொண்டு வர வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய இனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். நம்முடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலர் தோன்றலின் தோன்றாமை நன்றி என்ற திருக்குறளுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருந்தால் புகழோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு உங்கள் பிள்ளைகளை படிக்க வைங்க. நல்ல இடத்த கொண்டாங்க. பெரிய தலைவர்கள் செய்த தியாகத்தை சொல்லிக் கொடுங்க. அதோடு மட்டுமல்ல, வெளிநாட்டில் இதைத்தான் முக்கியமாக சொல்ல வரேன், வெளிநாட்டில் கொண்டு போய் படிக்க வைக்காதீங்க. ஏன்னா கல்வியில் ஒரு காலத்தில் நம்ம நாடு பின்தங்கிருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, உலக நாட்டில் ஒப்பிடும்போது எல்லா நாட்டு மக்களை விட இந்தியாவில் இருக்க மக்கள் தான் சந்தோஷமாக வாழ்கிறாங்கங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மற்ற நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாம் இந்தியா மட்டும்தான் பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறோம். அதை நீங்கள் பக்கத்தில் இருக்க ஆசிய கண்டத்தில் இருந்த நாடை பார்த்தாலே தெரியும். சைனாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, எல்லாம் சிரமம். ஆப்கானிஸ்தான் எல்லாருமே சிரமப்படுறாங்க. நாம் மட்டும்தான் நிம்மதியாக வாழ்கிறோம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் சன்னி முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ரெண்டு பாகுபாடு, சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் சொல்லி முஸ்லீம் மக்களுக்குள்ளே பெரிய போராட்டம் நடக்கு, கொலையில் தான் முடியுது அதெல்லாம். அப்படிலாம் பார்க்கும்போது இந்தியா ஒரு நல்ல நாடு, நல்ல இடத்துல நாம் இருக்கோம். நாம் நாடார் என்றால் எதையும் நாடார், குறுக்கு வழியில் போய் சொத்து சேர்க்கக்கூடிய சிந்தனை இல்லாத ஒரு மக்கள் தான் நாடார். அதனால் உங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டில் படிக்க வச்சு அந்த நாட்டுக்கு அப்படியே காவு கொடுத்துறாங்க. ஏன்னா நிறையா வெளிநாட்டுக்கு போய் படிக்க வச்சு அங்கேயே ஒரு வேலையை பார்த்து கடைசியில் அங்கேயே ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிச்சுட்டு ஒன்று லவ் பண்ணுவான் இல்லைங்கிறது கட்டிட்டு போனாலும் அங்கே ஒரு குழந்தைய பெற்று பிறகு அவங்களுக்கு நேஷனாலிட்டி வாங்கி அங்கேயே செட்டில் ஆகி அடுத்த வம்ச வழி அங்கேயே போயிடும். நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம நாட்டுக்கு கட்டாயம் தேவை. நல்ல உழைப்பாளி நம்முடைய ரத்தத்திலே ஊறினது. அதிகமாக உழைக்கக்கூடிய சிந்தனை கொண்ட மக்கள் நம்ம மக்கள் தான். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கடைபிடிங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.